வணக்கம். அனைத்து கட்சிகளுக்கும் TVK பாதிப்பை ஏற்படுத்தும் வாக்கு வங்கியில் என்பது நிதர்சனமான உண்மை. அதன் காரணமாகத்தான் TVK மீது வைக்கும் விமர்சனங்கள் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. விருப்ப மனு விமர்சனம். TVK தேர்தல் விருப்ப மனுவில் போராட்டங்களில் பங்கேற்று சிறை சென்றுள்ளீர்களா என்ற ஒரு பாக்ஸ் உள்ளது. அதில் ஆம், இல்லை, இருந்தால் காரணம். இதற்கு விமர்சனங்கள் ஏராளம். என்னையா TVK கட்சி இப்போ தான் தொடங்குனீங்க, அதுங்குள்ளே எப்படியா கட்சிக்காக ஜெயிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க அப்படிங்கிற கேள்வி. அதாவதுங்க, பொது சேவைக்குன்னு வர்றவங்க கட்சிக்காக குரல் கொடுத்து சிறைக்கு போகிறது அவசியம் இல்லை, மக்களுக்காக குரல் கொடுத்து சிறைக்கு போயிருக்கணும். அப்போ இத்தனை கோடி, 1.25 கோடி தொண்டர்களில் அந்த அவங்க ஏரியாவில், அவங்க தெருவில், அவங்க வீட்டுக்கிட்ட உள்ள பிரச்சனைக்காக குரல் கொடுத்து எத்தனை தொண்டர்கள் சிறைக்கு போயிருப்பாங்க அப்படிங்கிறத பழம்பெரும் அரசியல்வாதிகள் யோசிக்கணும். அதை விடுத்து அதை எப்படி நீங்கள் போயிருப்பீங்க, இப்போ தான் கட்சி தொடங்குனீங்க, இதெல்லாம் ஒரு விமர்சனமாங்க. இன்றைக்கி பொது சேவைக்கு அவங்க வந்திருக்காங்கன்னா அவங்க திடீர்னு வந்துடலை, அவங்களுக்குள்ள அந்த எண்ணம் பல ஆண்டுகளாக இருந்து இப்போ அது வெளிப்பட்டிருக்கு எரிமலையாக. அதை புரிந்து கொண்டு விமர்சனங்கள் வைக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் பார்வையாளர்களின் கருத்து. மக்கள் பிரச்சனைக்காக போராடும் குணம் கொண்டவர்கள் தான் அரசியல் என்ற பொது சேவைக்கு வருவார்கள் என்ற சின்ன அடிப்படை கூட தெரியாதவர்கள் கேட்கும் கேள்விதான் இந்த விமர்சனம். அதே நேரத்தில் ஹைகோர்ட்டு தீர்ப்பு வரி ஏய்ப்புக்கு சம்பந்தமாக விமர்சனம் பண்ணுறாங்க. என்னங்க, விஜய்ங்கிறவர் அவர் சொந்தமாக உழைச்சி அவர் உழைத்த உழைப்புக்கு ஒரு ஊதியம் கிடச்சிருக்கு, அந்த ஊதியத்துக்கு இந்த வரி அதிகமாக இருக்கே அப்படின்னு அவர் ஏமாத்தலை, நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாரு. இன்றைக்கி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அவர் கட்டிட்டு போகிறாரு. இதில் என்ன விமர்சனம்? வருகிற வருமானத்தை கணக்கு காட்டாமல் ஒழித்து வைப்பவன் தான் இந்த நாட்டின் எதிரி. அதே நேரத்தில் இந்த நாட்டோட சட்டத்திட்டங்களை மதிக்காமல் ஊழல் செய்பவன் தான் இந்த நாட்டின் எதிரி. அவர்களை திரும்பி பார்த்து கேள்வி கேட்க அருகதையற்றவர்கள் திரு விஜயை பார்த்து கேட்பதுதான் ஒரு நகைப்புக்குரியதாக தெரிகிறது. சட்டத்தை சரியாக நாடியிருக்கிறார். என் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்திற்கு ஏற்ற வரி இது அதிகமாக தெரிகிறதே என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துள்ளது. இதில் என்ன தவறு இருக்கிறது? ஆனால் பழம்பெரும் அரசியல்வாதிகளை இது போன்ற புரியாத விமர்சனங்களை வைப்பதுதான் மிகவும் வேதனையாக உள்ளது. அதே நேரத்தில் திரு அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக திரு விஜய் அவர்கள் வேட்புமனு தாக்கல், தனது கட்சியில் விருப்ப மனு கொடுப்பவர்கள் வாருங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறிய ஒரு அறிவிப்பு. கூட்டம் கூடிவிட்டார்கள், பனையூர் திணறிவிட்டது. பனையூரில் உள்ள மக்கள் அனைவரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்த விஷயம் அறிந்து கொண்ட திரு விஜய் அவர்கள் உடனடியாக இதை நிறுத்திவிட்டார். வேட்புமனு கொடுக்க வேண்டாம் என்று. அவரவர் ஊரிலேயே ஒரு QR கோடு அறிமுகம் செய்து வைத்துள்ளனர். QR கோடு மூலம் மனுவை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் கூறிய அடுத்த நிமிடம் பனையூர் மக்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. மக்களின் பிரச்சனையை தெரிந்து கொண்டு ஒரு தலைவன் உடனடி நடவடிக்கை எடுக்கிறார் என்றால் அவர் ஒரு சிறந்த தலைவர். அதுவும் இந்திய அரசியல் வரலாற்றில் இது முதல் முறை QR கோடு மூலம் வேட்புமனு பெறுவது. இது ஒரு அந்த அளவிற்கு கூட்டம் குவிகிறது விஜய் அவர்களின் அலுவலகத்தில். எத்தனையோ கட்சிகள் வாருங்கள் வேட்புமனு கொடுக்கலாம் என்று கூறியும் அங்கு ஈயாடி கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் விஜய் அவர்கள் இந்திய வரலாற்றில் முதல் முறையாக QR கோடு மூலம் வேட்புமனுக்களை பெற்று வருவது ஒரு பெரும் நல்ல ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதே நேரத்தில் தமிழகத்தின் ஒரு முக்கிய அரசியல் கட்சி தலைவர் உண்மையை உடைத்துள்ளார். திரு விஜய் அவர்களின் அரசியல் வரவு இந்த கட்சிக்கு தான் பாதிக்கும், அந்த கட்சிக்கு தான் பாதிக்கும்லாம் கிடையாதுங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சியையும் பாதிக்கும். ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை அவர் பிரிப்பார் ஒவ்வொரு கட்சியில் இருந்தும். அதே நேரத்தில் எத்தனையோ கருத்து கணிப்புகள் வந்துருச்சு. ஒரு கணிப்பில் கூட விஜய்க்கு 20% கீழே, 10% கீழே வாக்கு இருக்குது அப்படின்னு ஒரு கணிப்பு கூட வரல. இப்போ அதுதான் அரசியல்வாதிகளோட வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தமிழகத்தோட ஒரு முக்கிய தலைவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது போன்ற விமர்சனங்கள் விஜய் அவர்களை சுற்றி வருவதற்கு காரணம் விஜய் அவர்களின் அந்த அரசியல் செயல்பாடு. மற்றொன்று, விமர்சனம் வைப்பவர்கள் இது சரிதானா என்பதை ஆராய்ந்து வைக்க வேண்டும். நமது கட்சியிலும் இருக்கிறார்கள் மக்கள், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு விமர்சனம் வைப்பது அரசியல் பார்வையில் சரியாக வரும். இல்லை என்றால் மக்கள் ஆகா இவர் கோமாளி போல் பேசுகிறாரே என்று நகைச்சுவையாக எடுத்துக்கொள்வார் என்பதுதான் நிதர்சன உண்மை. நன்றி, வணக்கம்.